மத்தியில் ஆளும் பாஜக அரசை தூக்கி எறியும் நேரம் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். முதலில் வந்து வங்கி கணக்கில் வந்து பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாங்க, இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புனாங்க, பசி பட்டினி எல்லாத்தையும் வந்து நீக்கிடுவோம் என்று சொல்லி இந்த பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த அவர்கள் இதுவரைக்கும் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. ஆனால் நிறைவேற்றியது அதானிக்கும் அம்பானிக்கும். தனியாருக்கு அரசு நிறுவனங்களை வந்து தாரை வார்த்து கொடுத்து மக்களை அல்லோலப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியை தூக்கி எறியும் நேரம் வந்துவிட்டது. பெட்ரோல், டீசல், எரிவாயு பொருட்களுடைய விலை உயர்வுகள், டிமானிட்டைசேஷன், விவசாயிகள் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா தரப்பிலான பிரச்சனையும் மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிற இந்த அரசை தூக்கி எறிந்து மத்தியில் நமது வெற்றி கூட்டணியான இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும். நம்மளுடைய பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் பதவி ஏற்பார் என்ற உறுதிமொழியோடு நம்ம இந்த பயணத்தை தொடங்குவோம். எப்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மறைந்த என் தந்தைக்கு மிக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு வாய்ப்பினை கொடுத்து அழகு பார்த்த குமரி மக்கள் அப்பாவின் மறைவுக்கு பின்பு எனக்கும் அந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்கு முதலில் என் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கு மீண்டும் சேவை செய்ய எனக்கு இன்னொரு வாய்ப்பினை கொடுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். முடங்கி கிடந்த நான்கு வழிச்சாலை திட்டத்தை அதிகாரிகளிடம் அமைச்சர்களிடம் பேசி மீண்டும் மீட்டெடுத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் நம்ம பெற்றெடுத்திருக்கோம். நான்கு வழிச்சாலை வேலைகள் இன்னும் ஒன்றரை ஆண்டுகளில் நிறைவடையும். ரயில்வே ரயில்வே இருவழி பாதை, அது மட்டுமல்ல ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்களை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுவது, மக்கள் திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வர முயற்சி எடுத்துக்கொண்டு முயற்சி கொண்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்தால் உங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் ஏற்று உங்களுடைய கோரிக்கை அனைத்தையும் ஏற்று கண்டிப்பாக நிறைவாக செய்வேன் என்று நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஊரம்பு ஜங்ஷனில் இங்கு மார்க்கெட்டில் இருக்கும் மக்கள் வந்து நீண்ட நாட்களாக வந்து உங்களுக்கு நிழல் கூட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தீர்கள். அதை உரிய அதிகாரிகளிடம் பேசி கண்டிப்பாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இங்கு போட்டி போட்டியிடும் எதிர்கட்சியின் வேட்பாளர் அவர் என்ன செய்தார் என்று சொல்ல சொன்னால் வந்து என்ன செய்யலன்னு சொல்லி நம்மளதான் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன செய்தாங்கன்னு சொல்றது கூட அவங்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக அவங்களுடைய கட்சி ஆட்சியில இருக்கிறது. எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் எல்லா மைக்பா வந்து எல்லா விஷயமும் பேசிட்டு இருக்கிறார். ஒவ்வொருத்தரும் குறை சொல்வதாக இருக்கிறது.
நிறைகளை பத்தி அவர் பேசுவதே இல்லை. இப்பொழுது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. நம்ம ஒரு புரட்சிகரமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் ஒருமனதாக ஒன்றிணைந்து நம்மளுடைய மாற்றத்தை மத்தியில் தர வேண்டும் என்றால் எல்லாரும் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். இந்திய கூட்டணியான வெற்றி கூட்டணியான நமது கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியினர் வருடத்திற்கு முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று உறுதி கொடுக்கிறார்கள். ஒரு லட்சம் பேருக்கு சாரி பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் உத்தரவாதமும் இளைஞர்கள் படித்த பட்டதாரிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியும் வழங்க உள்ளார்கள். அதே போல கேஸ், பெட்ரோல், டீசல் விலையை குறைப்பது சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்க பெண்மணிகளுக்கு தெரியும், பெண்களுக்கு தெரியும், அம்மையர்களுக்கு தெரியும், வந்து நம்ம கேஸ் விலை உயர்வால நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லி. உங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் திரும்புவதற்கு மீண்டும் கை சின்னத்து வாக்களிங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்று கேட்டு நம்முடைய வெற்றியின் வேட்பாளர் விஜய வசந்த் அவர்கள் இதோ இந்த வாகனத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஊரம்பு சந்திப்பிலே கிடைக்கப்பட்ட ஆயிரம் ஆயிரம் வரவேற்புகளை பெற்றுக் கொண்டு உங்களுடைய நாட்டு மக்களை காப்பாற்றுங்கள், நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றுங்கள் என்கின்ற போது உங்களுடைய வாக்குகளை எல்லாம் கை சின்னம் கை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வெற்றியினுடைய வேட்பாளர் விஜய வசந்த் அவர்கள் இதோ இந்த வாகனத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரத தேசத்தின் அமைய வேண்டும். வங்கியில் இருந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து அதானி அம்பானிக்கு கொடுத்த மோடியை விரட்டி அடித்திட உங்கள் வாக்குகளை எல்லாம் கை சின்னம் கை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வேட்பாளர் விஜய.